ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து மக்ரோனியா நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், தக்காளி எடுத்துக்கிட்டேன், கேரட் எடுத்துக்கிட்டேன், இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், பச்சை மிளகா, கொஞ்சமாக மக்ரோனியா எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு பேக்கெட் மேகி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இதில் வந்து நான் வந்து இந்த மக்ரோனியா பாஸ்தாவை போட போகிறேன். போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் இதில் வந்து ஆயில் சேர்க்க போகிறேன். ஆயில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கொதி வந்து நல்லா வேகணும். அதுக்காக தான் இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்தா வந்து மக்ரோனியா வந்து டக்குன்னு வேகாது. அதுக்காகவே இதை ஃபஸ்ட்டு தனியாக வேக வச்சுக்கிறேன். இது கொதிச்சுட்டே இருக்குது. இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சைடு வந்து நூடுல்ஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாய் வச்சாச்சு. ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சது நான் உள்ள சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் போட்டதும் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டு வதக்கிறேன். போட்டுக்கிறேன். அதான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இதில் வந்து நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு வதக்கிறேன். வதங்கிச்சு. இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு கட் பண்ணது, இப்போ பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிறேன். இதாக கூடவே கொஞ்சம் இந்த கேரட் கட் பண்ணி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். ஓகே, மக்ரூனி நல்லா வெந்துருச்சு. இதுக்கு நான் தண்ணி வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் அந்த மேகி மசாலாவையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இருக்குது, அது சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் இது இதில் நான் நூடுல்ஸை பிச்சு போட்டுக்கிறேன். இது தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆனதும் இதை கொட்டி ஃபினிஷ் பண்ண. நூடுல்ஸ் வந்து வெந்துருச்சு. இதில் வந்து நான் மக்ரூனியை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஓகே, அவ்வளோதான். ஃப்ரை பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாசி வச்சு டேஸ்ட் பண்ணலாம். சரி, நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.